கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இந்த நாளிலே காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், அவர் பாடலை பாடிக்கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் நாம் சிந்திக்க போகும் வசனம் யோனாவின் சரித்திரம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது என்ற வசனத்தை தியானிக்க போகிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவரின் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு அவரை பாடி புகழ்ந்து ஆசீர்வாதங்களை இந்த நாளில் அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களோடு இணைந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கிற அந்த நேரம் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நாம் இணைந்து தேவ சமூகத்தில் காத்திருக்கலாம். இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற தியானத்துக்குரிய வசனம் யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. ஜெபம் செய்வோம். எல்லா துதிகளுக்கும் பாத்திரமாய் இருக்கின்ற அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான வேளையில் எங்களோடு பேசுங்க. உங்கள் விசுவாசத்தை நம்பிக்கையை உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது இன்றைக்கு எங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆவிக்குரிய ஆகாரத்தை தாங்க சுவாமி. உம்மை புரிந்து கொள்ளவும், உம்முடைய வார்த்தைகளின்படி எங்கள் வாழ்வை சீர்படுத்திக் கொள்ளவும், உம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள எங்களை தகுதிப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் கூட நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி என்னோடு இணைந்த கிறிஸ்துவ கீர்த்தனை 108வது கீர்த்தனை, விசுவாசியின் காதில் பட இயேசு என்ற நாமம் என்ற பாடலை என்னோடு இணைந்து பாடும்படி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். பாடலாம்.
விசுவாசியின் காதில் பட இயேசு என்ற நாமம், விசுவாசியின் காதில் பட இயேசு என்ற நாமம், விருப்பாயவ செவியில் தோனி இனிப்பாகுது பாசம், விருப்பாயவ செவியில் தோனி இனிப்பாகுது பாசம். பசித்த ஆத்துமாவை பசியாற்று மன்னா அதுவே, பசித்த ஆத்துமாவை பசியாற்று மன்னாதுவே. மூசி பாருதல் இழைத்தோர்க்கெல்லாம் மூற்றும் அந்த பெயரே. மூசி பாருதல் இழைத்தோர்க்கெல்லாம் மூற்றும் அந்த பெயரே. துயரை அது நீக்கி காயமாற்றி குணப்படுத்தும். துயரை அது நீக்கி காயமாற்றி குணப்படுத்தும். பயங்கள் யாவும் இயேசு வென்றால் பறந்தோடியே போகும். பயங்கள் யாவும் இயேசு என்றால் பறந்தோடியே போகும். காயப்பட்ட இருதயத்தை கழுவி சுத்தப்படுத்தும். காயப்பட்ட இருதயத்தை கழுவி சுத்தப்படுத்தும். மாயை கொண்ட நெஞ்சை அது மயக்கமின்றி விடுக்கும். மாயை கொண்ட நெஞ்சை அது மயக்கமின்றி விடுக்கும்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, யோனா தீர்க்கதரிசியை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். நினிவே பட்டணத்தினுடைய அக்கிரமங்கள் தேவ சமூகத்தில் எட்டியற்று. ஆண்டவர் வருத்தப்பட்டார், கோபமும் அடைந்தார். அவர்களை அழிப்பேன் என்று எச்சரிப்பு கொடுக்கணும் அப்படின்றதை உணர்ந்த ஆண்டவர் யோனாவை அழைத்து சொன்னார், நீ போய் நினிவே பட்டணத்தில் இன்னும் 40 நாட்களில் அதை அழித்து விடுவேன் போய் சொல்லுப்பான்னாரு. ஆனால் அவன் நினிவேக்கு போகாமல் தர்ஷுக்கு போகும்படி பயணச்சீட்டு வாங்கி கப்பலில் ஏறி கப்பலின் அடித்தளத்தில் போய் படுத்துட்டான். வேதம் தெளிவாக சொல்லுது அந்த வரலாறு. கொஞ்ச நேரத்தில் அந்த கப்பல் சமுத்திரத்திற்கு நடுவில் போச்சு. கடல் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருச்சு. சமுத்திரத்தினுடைய சீற்றம் பெருகிச்சு. காற்று அந்த கப்பல் மேல் மோதுகிறது. எல்லாரும் பயப்படுறாங்க. தாங்கள் வியாபாரத்துக்கு என்று தனக்கு கொண்டு போன எல்லா பொருட்களையும் எடுத்து தண்ணீரில் போட்டுட்டு கப்பலை லகுவாக்க வேண்டும், பயணத்துக்கு சாதுகாரமாக காக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு எல்லாவற்றையும் எடுத்து போட்டான். சீற்றம் குறையல. மிக வேகமாய் காற்று மோதுகிறது, புயல் வீசுகிறது, கடல் கொந்தளிக்கிறது.
கொஞ்ச நேரத்தில் கப்பல் முழுகி விடுமோ என்ற பயம், அச்சம் வந்தபொழுது எல்லாரும் அவர் அவர்களுடைய ஆண்டவரை நோக்கி கூப்பிட ஆரம்பிச்சாங்கன்னு போட்டுருது. யோனா அடித்தளத்தில் நித்திரையாயிருக்கிறான். மாலுமி போய் அவரை எழுப்பி, நாங்கெல்லாம் பயந்து நிற்கிறோம், நீ நிம்மதியாக தூங்கிக்கிறீ, உங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடு, நாம் அழிந்து போகாதபடி உங்கள் ஆண்டவர் தப்பி வைப்பாருனார். அவனும் எழுந்து ஜெபிக்கிறது போல அவன் தெரியும், ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் வந்துட்டேனே, ஆண்டவரத்தில் வேண்டுதல் செய்திருக்க மாட்டான். அந்த உறவு இருந்திருக்காது, தொடர்பு இருந்திருக்காது, சும்மா இருந்திருப்பான். அவர்கள் மத்தியில் ஜெபிக்கிறது போல இருக்கலாம். ஏன்னா ஆண்டவருக்கு அவனுக்கு உறவு சரியில்லை. மாய்மாலமா ஒரு ஜெபம், ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறது போல. அவன் ஜெபம் கேட்கப்படாதுன்னு அவனுக்கே தெரியும். ஆண்டவர் விட்டு விலகி போகிறவன் நான் என்று அவனுக்கு தெரியும். இப்போது சீட்டு போடுறார்கள், அது யோனாவின் மேல விழுந்தது. யோனாவை கேட்கிறார், நான் ஜீவனுள்ள தேவனுடைய ஊழியக்காரன், அவர் எனக்கு ஒரு வேலையை கொடுத்தார், நான் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம தர்ஷுக்கு பயணப்பட்டு கொண்டிருக்கிறேன். இது என் நிமித்தமாய் தான் வந்திருக்கலாம். ஆகவே என் நிமித்தமாக வந்திருக்கிற இந்த தீங்கு என்னால் என்னோட போகட்டும், என்னை எடுத்து சமுத்திரத்தில் போடுங்கன்றும். அவர்களெல்லாம் அச்சப்பட்டார்கள். அந்த இரத்த பழிக்கு நாங்கள் ஆளாகவுமே என்று நினைத்தார்கள். ஆனாலும் யோனாவினுடைய கட்டாயத்தின் பேரில், வற்புறுத்தலின் பேரில் யோனாவை எடுத்து சமுத்திரத்தில் போட்டார்களாம். சமுத்திரம் அமைதலாயிடுச்சுன்னு போட்டது. சமுத்திரத்தின் சீற்றம் குறைந்து போனது என்று போட்டது. இப்பொழுது நாம் சிந்திக்க வேண்டிய காரியங்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நினிவேக்கு போக வேண்டியவன் தர்ஷுக்கு பயணத்துக்கு போய்க் கொண்டிருக்கிறான். வேறு வழியில போகிறான், வழி தவறி போகிறான். தன் இருதய கடினத்தை நிமித்தம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகிற யோனாவை நேசிக்கிறார் ஆண்டவர். அவன் மேல் அன்புள்ளவராய் இருக்கிறார் ஆண்டவர். அவனை எடுத்து சமுத்திரத்தில் போடும்படியான ஒரு காரியம் நடக்கும். அப்பொழுது அவன் மடிந்து போகக்கூடாது என்பதற்காக ஒரு மீனுக்கு கட்டளையிட்டார், நீ போய் காத்து. யோனா தீர்க்கதரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார். அந்த மீன் வயிற்றிலே யோனா இரவு பகல் 3 நாள் இருந்தான். ஆண்டவர் ஆயத்தம் பண்ணுகிறார். ஒரு பெரிய மீன் யோனாவை விழுங்கி இருக்க வேண்டும். யோனா அந்த வயிற்றில அவன் பாதுகாக்கப்பட வேண்டும்.
எந்த ஆயத்தம் ஆண்டவர் செய்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த தியானிக்கும் பொழுது கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார் அப்படின்னு போட்டுக்குது. அது யோனாவை கரையில கக்கி போட்டது. 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இந்த தியானத்துக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்த வசனம். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல மீனை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி இருந்தார். இப்போது மீனுக்கு கட்டளையிடுகிறார். இந்த 2 வசனங்களுக்கு இடைப்பட்ட நேரம், அந்த 3 நாட்கள் மீனின் வயிற்றில யோனாவினுடைய மனம் திரும்புதல், யோனாவினுடைய மனமாற்றம். நான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் ஆண்டவருடைய வார்த்தையை வழியை விட்டு விலகி போகிறவன், நான் செய்கிறது தவறு, இப்போது பாடுகளை அனுபவிக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்கிறான். சங்கீதக்காரன் அழகாக பதிவு பண்றாரு. 119ஆம் சங்கீதத்தில் 67ஆம் வசனம், நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். மீனின் வயிற்றில் இருக்கிற பொழுது யோனா இதை இப்படி ஒரு ஜபத்தை ஏறெடுத்தோம். இந்த உபத்திரவம், இந்த 3 நாட்கள், இந்த மீனின் வயிற்றில் ஒரு காரிருள், மரண பயம், பல நிலைகளில நெருக்கத்தின் மத்தியில யோனா ஆண்டவர் நோக்கி விண்ணப்பித்திருக்கணும். யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல, என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார், நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர் என்று. அந்த நம்பிக்கை யோனாவுக்கு வந்தது. நான் செய்த தப்பு, என் தவறுகள், மீறுதல்கள், பாவங்களை மன்னியுங்க. இந்த பாடுகள் 3 நாட்கள் ஒரு புதிய ஒரு மனமாற்றம் வந்தது. என் அன்பு சகோதரனே சகோதரி, 3 நாட்களாக நீங்கள் ஒருவேளை பலவிதமான நெருக்கத்தின் மத்தியில் இருக்கலாம், 30 நாட்களாக இருக்கலாம், 3 வாரங்களாக இருக்கலாம், இல்லை 3 மாதங்களாக கூட இருக்கலாம், 3 வருடங்களாக கூட இருக்கலாம், 30 வருடங்களாக கூட நீங்கள் பல நெருக்கங்களின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களாக இருக்கலாம். பல நெருக்கங்கள், கடன் என்ற நெருக்கம், குடும்ப பிரச்சனை என்ற நெருக்கம், திருமணம் ஆகவில்லையே என்ற ஒரு நெருக்கம், வேலை கிடைக்கலையே, வேலை கிடைத்தாலும் ப்ரொமோஷன் கிடைக்கலையே, நிம்மதியான வேலை இல்லையே என்ற ஒரு நெருக்கம், அதிகாரிகள் உடன் வேலை செய்கிறோடு ஒரு உறவு இல்லை, தொடர்பு இல்லை, சமாதானம் இல்லை என்ற ஒரு நெருக்கம், உங்கள் வாழ்வில் இருக்கலாம். நீங்கள் அந்த நெருக்கப்படுகிற ஒருவராக நீங்களும் இருக்கலாம். பல வருடங்களாக இந்த வியாதி என்னும் நெருக்கம் உன்னை அழுத்திக் கொண்டிருக்கலாம். இவைகளெல்லாம் உன்னை அடிமைப்படுத்தி இருக்கிறது. உனக்கு கண்ணீரையும் உடைந்த உள்ளத்தை வைத்திருக்கிறது. சமாதானம் போச்சு, சந்தோஷம் போச்சு, நிம்மதி போச்சு. உறவுகளை விட்டுட்டோம், குடும்ப ஐக்கியத்தை விட்டுட்டு இருப்போம், ஆண்டவரை தொழுது கொள்வதை மறந்து இருப்போம், மறுதளித்துக் கொண்டிருப்போம். இந்த நெருக்கம் உன்னை ஆண்டவர் விட்டு விலகி கொண்டிருக்கிறதா? ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு வழி விலகி போயிட்டாயா? சோர்ந்து போகாத. உன்னை நெருக்கிக் கொண்டிருக்கிற எதுவாக இருந்தாலும் அவைகளிலிருந்து உங்களை விடுவிக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால முடியும் என்ற நம்பிக்கை இப்பொழுது வரணும், விசுவாசம் வரட்டும். ஆண்டவர் யோனாவினுடைய மனமாற்றம், யோனாவினுடைய உணர்ந்துதல், தான் தவறு செய்து விட்டேன் என்று உணர்ந்து ஆண்டவரை நோக்கி விண்ணப்பிக்கிறதை கேட்ட ஆண்டவர் மறுபடியுமா யோனா மீன் இடத்துல பேசுற, மீனை பார்த்து ஆயத்தப்படுத்தி நீ விழுங்கிடுன்னு சொன்னவர் இப்போது மீனை பார்த்து பேசுறாரு, நீ அவனை கக்கி விடு என்றார். யோனாவுக்காக மீனிடத்துல பேசுகிறார். உனக்காக உன் கடன், உன்னுடைய பிரச்சனையோடு பேச மாட்டாரா? உன் வியாதியோடு பேச மாட்டாரா? உன்னை அலக்களித்துக் கொள்கிற சத்ருவிடத்துல பேச மாட்டாரா? அவர் உனக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஒரு ஆண்டவர். தன்னையே ஜீவ பலியாய் உனக்காக கொடுத்தவர், விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகத்துக்கு உனக்காக வந்தவர். உன் குறைவை நிறைவாக்குறதற்கு உனக்கு பயமாய் தோன்றுகிறவரோடு பேச மாட்டாரா? பேசுவார். அன்று யோனாவுக்காக மீன் இடத்துல பேசினவர் உனக்காக அவர் முன்னிற்பார். எனக்காக வழக்காடுறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் ஆதரவுக்கு இல்லை, நான் தனித்து விடப்பட்டேன், எனக்கென்று குரல் கொடுப்பதற்கு ஒருவரும் இல்லை, ஆதரிப்பது இல்லை, ஆதரவா பேசுறதுக்கு இல்லை, இப்படி பல குறைபாடுகளின் மத்தியில் நீங்கள் ஒருவராக இருக்கலாம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போது ஒரு நம்பிக்கை வரட்டும். உனக்காக யுத்தம் பண்ணுகிறவர், உனக்காக வழக்காடுகிறவர், உன் குறைகளை நிறைவாக்குகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறவராயிருக்கிறார். உனக்கு உதவி செய்யும்படி காத்திருக்கிறார். அடுத்துல உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவர் என்றைக்கும் நம்மோடு பேசிக்கொண்டேதான் இருக்கிறார். அவருடைய உணர்த்துதல் இந்த தியான வேளையில உனக்காக ஆண்டவர் எல்லா இடத்துக்கும் முன்னாடி நிற்பார், உனக்காக நிற்பார். யாரும் இல்லைன்னு நினைக்காத, அவரிடத்துல ஒப்புக்கொடு.
என்னோடு இருந்து இந்த விசுவாசியின் காதில் பட இயேசு என்ற நாம் என்ற அந்த பாடலை மறுபடியும் சேர்ந்து பாடலாம். ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
விசுவாசியின் காதில் பாட இயேசு என்ற நாமம், விசுவாசியின் காதில் பாட இயேசு என்ற நாமம், விருப்பாயவ செவியில் தோணி இனிப்பாகுது பாசம். விருப்பாயவ செவியில் தோணி இனிப்பாகுது பாசம். பசித்த ஆத்துமாவை பசியாற்று மன்னாதுவே. பசித்த ஆத்துமாவை பசியாற்று மன்னாதுவே. முசிப்பாறுதல் நிலை தோற்கெல்லாம் மூற்றும் அந்த பெயரே. முசிப்பாறுதல் நிலை தோற்கெல்லாம் மூற்றும் அந்த பெயரே. துயரை அது நீக்கி காயமாற்றி குணப்படுத்தும். துயரை அது நீக்கி காயமாற்றி குணப்படுத்தும். பயங்கள் யாவும் இயேசு என்றால் பறந்தோடியே போகும். பயங்கள் யாவும் இயேசு என்றால் பறந்தோடியே போகும். காயப்பட்ட இருதயத்தை கழுவி சுத்தப்படுத்தும். காயப்பட்ட இருதயத்தை கழுவி சுத்தப்படுத்தும். மாயை கொண்ட நெஞ்சை அது மயக்கமின்றி விடுக்கும். மாயை கொண்ட நெஞ்சை அது மயக்கமின்றி விடுக்கும்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த தியான வேளையில நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவு இரக்கமுள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற ஆண்டவர். ஆண்டவரே, யோனாக்காக மீனோடு பேசி அதை ஆயத்தப்படுத்தினீர். மீனோடு பேசி ஆண்டவரே யோனாவை கரையில கக்கிவிடு என்று சொல்லி ஆண்டவரே அதுக்கு கட்டளையிட்டவரே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே பலவிதமான ஆண்டவரே நெருக்கங்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்காக செபிக்கிறேன். இந்த தியான வேளையில மீனின் வயிற்றில் இருக்கிற ஒரு அனுபவம் யோனாவுக்கு வந்தது போல, அது ஒரு நெருக்கத்தின் பாதையாய் அவன் பார்த்தான். அந்த நெருக்கத்தின் பாதையில மனம் திரும்பி மனம் உணர்ந்து உம்முடைய சமூகத்தில் தன் தவறுகளை அறிக்கையிட்டு ஆண்டவரே ஒப்புரவாகின்ற அந்த உணர்வுகள் இன்றைக்கும் பலவிதமான நெருக்கத்தின் மத்தியில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். மீன் விழுங்கி இருக்கிறது, விழுங்கினது போல கடன் விழுங்கி இருக்கும் ஐயா, வியாதி விழுங்கிட்டு இருக்கும், குடும்ப பிரச்சனை விழுங்கி இருக்கும், கணவர் விழுங்கிட்டு இருப்பார், மனைவி விழுங்கி இருப்பார், பிள்ளைகள் விழுங்கி இருக்கும், குடும்பத்தாரே விழுங்கி இருப்பார். இப்படி பல நிலைகளில நெருக்கத்தின் மத்தியில பாடுகளின் மத்தியில இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். விடுவீங்க ஆண்டவர், தப்புவீங்க ஆண்டவர். பலவீனங்களில் உம்முடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கட்டும். பிரச்சனைகளிலிருந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வாங்க. கடன் தொல்லையிலிருந்து மீண்டு கொள்ளும்படி வழி அமைத்து தாங்க. குடும்ப பிரச்சனைகளை சுமூகமாய் தீர்த்து கொள்ள, ஒருவரை ஒருவர் கனம் பண்ண, ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ, கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகள் அந்த சகோதர சகோதரிகளுடைய உறவுகளை புதுப்பிப்பீராக. இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளோடு தொடர்ந்து பேசுங்க. பிறந்த நாள் திருமண நாளை கண்டு மக்கள் நன்றி செலுத்தும் உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாறட்டும். அவர் தேவைகள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுங்க சுவாமி. இப்பொழுதும் வியாதியின் மத்தியிலும் பலவீனத்தின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே தன்னுடைய அன்றாட வாழ்வில் ஏற்படுகிற இன்னல்களுக்காக ஆண்டவரே இப்பொழுது இருக்கிற ஆண்டவரே இந்த சரீர பலவீனத்திலிருந்து விடுதலை தாங்க. செயலிருக்கிற அவைகளுக்கெல்லாம் ஜீவன் உண்டாகட்டும், செயல்பட ஆரம்பிக்கட்டும். ஒரு அற்புதத்தை உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரத்தில் வைப்பீராக. வாழ்வு ஆசீர்வாதமாக அமையட்டையா. இந்த தியான வேளையில என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் குடும்பம் குடும்பமாய் கர்த்தர் சந்தித்து வாழ்வில ஒவ்வொருடைய வாழ்விலும் விளக்கேற்றும், இருள் நீங்கட்டும், உமக்கென்று சாட்சிகளாய் எழும்பட்டும் ஐயா. மனம் திரும்பின யோனா ஆண்டவரோடு ஒப்புரவாகி ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நினிவேக்கு போய் ஆண்டவரே அவர்களை எச்சரிப்பு கொடுத்தது போல நாங்களும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்புல உத்தரவாதங்களில் பொறுப்போடு கவனத்தோடு படிக்கிற காலம், வேலை செய்கிற காலம், நல்ல ஒரு குடும்ப தலைவரா ஆண்டவரே தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையில உண்மையா இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் பாடலை பாடினோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் அனைத்தும் நம் வாழ்வில் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசினை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் எமது யூடியூப் சேனலான Daily Food God is Good என்ற சேனலின் மூலியமாக நீங்கள் தினமன்னா நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக சென்று பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் எமது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.